பிரகதாரண்ய உபநிஷத்தில் நாம் மூன்றாவது அத்தியாயமாகிய சாகல்ய அத்தியாயத்தில் ஒன்பது பிராமணங்கள் இருந்தன. அதில் கடைசி பிராமணமாகிய சாகல்ய பிராமணத்தை நாம் அறிந்து சங்கரனுடைய மீமாம்சம் பிரம்மானந்தம் என்பது ஞானாந்தம் என்பது நமக்கு சுட்டி காட்டிய விதத்தையும் நாம் அறிந்தோம். இப்பொழுது நாம் இந்த மூன்றாவது அத்தியாயம் முழுவதும் என்ன சொல்லியிருக்கிறது ஒன்பது பிராமணங்களையும் என்பதை நினைவுபடுத்தி பார்ப்போம். விளக்கமாக பேச நமக்கு வாய்ப்பில்லை. இதில் ஒன்பது பிராமணங்கள் இந்த அத்தியாயத்தில் முழுக்க முழுக்க யாக்ஞவல்கியர் பற்றியது. அவர் யாக்ஞவல்கியர் பிரம்மிஷ்டர் என்று சொல்லாமலே அவர் பசுக்களை அழைத்துச் செல்கிறார். பரிசு புரை பரிசு வாங்குவதற்கு முன் பிரம்மஷ்டர் என்பதை எங்களுக்கு உறுதி செய்யுங்கள் என்று சொன்னார். எனக்கு நான் உறுதியாக இருக்கிறேன், உங்களுக்கு வேணுமென்றால் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், எனக்கு நான் தெரியும், எனக்கு பசு என்னுடையதுன்னு எடுத்துகிட்டு போகிறார். தன்னை பிரம்மேஸ்வரர் அவர் தெரிந்து கொண்டார். இருந்தாலும் பண்டிதர்கள் கேட்டதனால சரி கேளுங்கள் என்று சொல்கிறார். அது ஒன்பது கேள்விகள் எட்டு பேர் கேட்கிறார்கள். அவருக்குண்டான பதிலாகத்தான் இந்த அத்தியாயம் அமைந்திருக்கிறது. இதில் முதல் அஸ்வல பிராமணம். இந்த கேள்வி அஸ்வலர் என்பவர் கேட்கிறார். இது உபாசனைகளும் நல்ல பண்புகளும் சொல்லும் விதமாக அமைந்தது. சம்சாரத்திற்கு மிருத்தியு என்று பெயர். மரணம் தானே நமக்கு சம்சாரம். சாவது குறித்து தானே பயம். ஏன்னா செத்தால் பிறக்கணும், பிறந்தால் என்னவா பிறப்போம், எப்படி வாழப்போகிறோன்னு தெரியாது. ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு உடலும் அமைகிறது. எனவே மிருத்யு என்கின்ற மரணம், சம்சாரம், இதிலிருந்து எப்படி வெளிவருவது என்ற உபாசனங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. ஞானம் மட்டும்தான் இதுக்கு வழி. ஆனாலும் அவர்கள் ஞானத்துக்கு ரெடியாக இல்லை. ஆனால் அவர் உபாசனைகளை சொல்லித்தரார். சுவாபாவிக கர்மங்களும் சுவாபாவிக எண்ணங்களும் தான் மிருத்யு என்று அவர் விளக்குகிறார். ஒருவனுக்கு மரணம்னு ஒன்று எதுவும் கிடையாது. அவனுடைய கர்மங்கள் தான் மரணத்துக்கு தூண்டுகோலாகவும் பிறப்பதற்கு தூண்டுகோலாகவும் இருக்கிறது. சுவாபாவிகமாக என்ன செய்கிறானோ, அவன் பிரகிருதியினால் என்ன நினைக்கிறானோ அதனால் உடம்பு எடுக்கிறான், உடம்பை அழிக்கிறான். அவனுடைய சுவாபாவிகமாக எண்ணங்கள் என்னென்ன பிருத்திவிலிருந்து வருகிறதோ, மனம் புத்தியும் என்ன வாசனை கொடுக்கிறதோ அதையே அவன் வாழ்க்கையாக அமைந்து செய்வதால் அவன் மிருத்யுவாகவே இருக்கிறான். எனவே மிருத்யு என்பது ஏதோ தனி பொருள் அல்ல, அவனவன் கர்மங்களும் அவனவன் எண்ணங்களும் தான். இதை அரிப்பதற்கு உபாயம் என்ன? அதிதெய்வ அதிபூத அத்தியாத்மிக உபாசனைகள் என்று அவர் சொல்கிறார். இந்த உபாசனை எப்படி செய்வது? மனிதன் தன்னுடைய உடல் உறுப்புகளிலேயே தெய்வங்களை அத்தியோரோபம் செய்து தன்னை தெய்வ நிலைக்கு தன்னை மாற்றிக்கொள்வது.
அல்லது இவன் செய்கின்ற காரியங்கள், சாதாரண வீடு துடைக்கிற காரிய காரியம், சைக்கிளை துடைக்கிற காரியம், டீ போடுற காரியம், எந்த காரியமாக இருந்தாலும், அல்லது அணுகுண்டை பிழைக்கின்ற காரியமாக இருக்கலாம், ராக்கெட்டை அனுப்புகிற காரியம், எந்த காரியமாக இருந்தாலும், அது எளிமையாக இருந்தாலும் அது மிக உன்னதமாக யஜ்ஞமாக இறைவனுக்கு செய்வதாக பாவிக்கின்ற உமானம் சம்பத் உபாதனம் உபாசனம் என்று அங்கே கூறினார். இது நல்ல முறை. நீ நான் இன்னும் வந்து செக்கிலியாக இருந்து கொண்டு நான் செருப்பு தைக்கிறேனே என்று ஒருவன் கவலைப்பட வேண்டாம். நான் பெரிய மேனேஜராக இருந்து கொண்டு நான் ஆயிரம் பேருக்கு வேலை தருகிறேன் என்ற பெருமிதம் வேண்டாம். எந்த கர்மமாக இருந்தாலும் அந்த கர்மத்தை கர்ம யோகமாக செய்து கொண்டிருந்தால் கர்மம் எப்படிப்பட்டதென்று முக்கியமில்லை. மன தூய்மை ரெண்டு பேருக்கும் நிச்சயம் உண்டு. மன தூய்மை அடையணும்னா இந்த மாதிரி வாழ்க்கை தான் வேணும்னு கட்டாயமும் கிடையாது. அதனால் நான் வந்து ஒரு செருப்பு தைக்கிறவனாக வாழ வேண்டும் அவசியமும் இல்லை. முதலாளியாக இருந்தால்தான் முடியும் என்பதும் இல்லை. கர்மம் எதுவாக இருந்தாலும் அந்த கர்மத்தை இறைவன் பொருட்டு செய்வதாக செய்யும் பொழுது மனம் தூய்மை அடைகிறது. இதுதான் உபாசனம். இது மிருத்துவிலிருந்து நல்ல எண்ணத்தை உண்டுவதற்கு செய்கின்ற சம்பத் உபாசனம் என்று சொல்லப்பட்டது. அடுத்தது ஆர்த்தபாக பிராமணம். இந்த பிராமணத்திலே எட்டு வித கிரகங்களும் அதிகிரகங்களும் சொல்லப்பட்டன. கண்ணு, மூக்கு, காது போன்றவையெல்லாம் கிரகங்கள். அது அதை ஆட்டுவிக்கின்ற அதிகிரகங்கள் எல்லாம் அது பார்க்கின்ற விஷயங்கள். கண்ணுக்கு காட்சிகளெல்லாம் அதை கண்ணை ஆட்டுவிக்கிறது. சப்தங்களெல்லாம் காதை ஆட்டுவிக்கிறது. வேறு வழி இல்லாமல் கண்ணும் காதும் நாக்கும் வெளியே இருக்கிற உணவை பார்த்தோன்னே நாக்கு ஆடுது, எச்சில் சுரக்குது. அதெல்லாம் வெளியே இருக்கின்ற விஷயங்கள் அதிகிரகங்கள். நம்மிடம் இருக்கின்ற புலன்கள் எல்லாம் கிரகங்கள். இதை எப்படி சேர்கிறது என்று அவர் பேசுகிறார். அதிலே அக்னி எல்லாவற்றையும் அழிக்கின்ற சக்தி படைத்த ஒரு சக்தி இருந்தாலும் தண்ணீர் என்று வந்துவிட்டால் அதுவும் அழிந்து போகிறது. அதற்கும் ஒரு மரணம் இருக்கிறது. அதனால் மிருத்யுக்கள் என்று சொன்னால் மிருத்யுவுக்கும் மிருத்யும் இருக்கிறது. மிருத்யும் மிருத்யு அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் சொன்னார். எல்லா மிருத்யுக்களையும் ஒரே சமயத்தில் அழிக்கக்கூடிய சாதனம் ஆத்ம ஞானம் மட்டும்தான் என்று அங்கே சொன்னார். ஞானியின் விதேக முக்தியை பற்றி விசாரம் சங்கரர் அங்கே சொல்லியிருக்கிறார். இவ்வாறு இந்த இரண்டாவது பிராமணம் நிறைவு பெற்றது. மூன்றாவது பிராமணம் புஜ்யு பிராமணம். கர்ம பலன்களிலேயே மிக உயர்வானது ஹிரண்யகர்பர் பதவி. ஒருவன் கர்மங்கள் என்று சொன்னால் யஜ்ஞங்கள், யாகங்கள், தபங்கள், உபாசனங்கள், அல்லது இஷ்டாபூர்த்தி என்று சொல்லக்கூடிய இஷ்டிகள். இஷ்டிகள் என்றால் யஜ்ஞங்கள், வேள்விகள், பிரார்த்தனைகள், கோயில் செல்லுதல், கோயில் கட்டுதல். ஸ்பூர்த்தி என் பூர்த்தி என்பது பூர்த்த காரியங்கள் என்பது ஸ்பூர்த்தியில் பூர்த்தம் என்று சமூக சேவை, அனாதைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கிறது, கல்விக்கு உதவித்தொகை தருவது, அப்புறம் சாலைகள் அமைத்து தருவது, குளம் வெட்டி தருவது, அன்னசத்திரங்களை கட்டுவது, இதெல்லாம் பூர்த்த கர்மங்கள். எந்த கர்மங்களை செய்தாலும் அதற்கு ஒரு பலன் இருக்கத்தான் செய்யும். அது சொர்க்கலோகமோ பித்ருலோகமோ இருக்கலாம். அதில் மிக பெரிய லாபம் கர்மத்தினால் ஒருவன் எதெல்லாம் கிடைக்கும், கடைசி கிடைக்க முடியும், அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது என்றால் ஹிரண்யகர்பர் பதவி தான். சரி, அது ஞானமா அது முக்தியா என்றால் அது அல்ல. அதை அடைவதும் மோட்சமல்ல, அதுவே பலவிதமான சம்சாரத்துக்கு காரணமாக இருக்கும் என்று கர்மத்தை பற்றிய விசாரம் புஜ்ஜி பிராமணத்தில் செய்யப்பட்டது. நான்காவது உஷஸ்த பிராமணம். இங்கே ஒரு மந்திரம் வருகிறது. யத் சாக்ஷாத் அபரோக்ஷாத் பிரம்மம் என்று சொல்லப்படுது. பிரம்மம் எப்படிப்பட்டது? சாக்ஷாத் அபரோக்ஷாத். பிரம்மம் என்பது கடவுள். வழக்கமாக கடவுள்னா மேலே பார்ப்போம், அது பரோட்சம். ஆனால் சொல்லுது பிரம்மம் பரோட்சம் இல்லைப்பா, நீதான் அபரோக்ஷமாக உன்னுடைய சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. சாக்ஷாத் நேரடியாக உன்னால் அனுபவிக்கப்படுகின்ற பிரம்மம் நீயே, அதுவே நீதான் என்று அங்கே நமக்கு உஷஸ்த பிராமணத்தில் சொல்லப்பட்டது. அந்த பிரம்மம் சாட்சாத் அபரோட்சமாக எது உனக்கிட்டே இருக்குது? எனக்கு சாட்சாத் அபரோட்சமாக என்ன ஆத்மா தான் இருக்குது, அதுதான் பிரம்மம். சுற்றி வளைத்து எதுக்கு பேசுகிறீங்க? இது மாடு இது ஆடு என்பது போல எனக்கு பிரம்மத்தை சொல்லிக் கொடுங்க என்று அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர் சொல்கிறார், இந்த ஆத்மாவை நான் ஆடு மாடு மாதிரி காட்ட முடியாது. அது உனக்கு வேறாக இருந்தால் இதை பார், இது பிரம்மம் இது ஆத்மான்னு காட்டிடுவேன். அது நீயாக இருந்து தொலைப்பதனால் உன்னைத்தான் உனக்கு காட்டி கொடுக்க வேண்டியிருக்கிறது. உன்னிலிருந்து காண்கின்ற மனதை எது காண்கிறதோ, உன்னிலிருந்து கேட்கின்ற உன் மனதை கேட்கிறதோ, அதுதான் ஆத்மா. மனம் கண்ணில் பார்க்கலாம், காதால் கேட்கலாம், நாக்கால் சுவைக்கலாம். ஆனால் மனதின் அனுபவங்களையெல்லாம் எது அறிந்து கொண்டிருக்கிறதோ அதுதான் ஆத்மா. இந்த மனம் பார்ப்பவனாகவும் கேட்பவனாகவும் சுவைப்பவனாகவும் நினைப்பவனாகவும் இருந்தாலும் கூட அது மாறுபடுகிறது. அவன் அவனுடைய திருஷ்டி, அவனுடைய பார்வை, அவனுடைய அனுபவங்கள் விகாரத்துக்கு உட்பட்டது. அவன் மாறி மாறினால்தான் அறிய முடியும். தன்னை மாற்றிக்கொள்ளாமல் அறிய முடியாது. மனம் ஒன்றை நாக்கில் ஒரு சுவை வந்தவுடனே நாக்கின் சுவை உணரும் போது அது உணர்ந்தவனாக மாறிவிடுகிறது. இதுவரை அந்த உணர்ச்சி இல்லாதவனாக இருந்த மனம் நாக்கிலே சுவைப்பட்டவனை உணர்ந்தவனாக மாறுகிறது. அந்த உணர்வு முடிந்த பிறகு மறுபடியும் உணர்ச்சி அற்றவனாக போய்விடுகிறது. இந்த மனம் மாறிக்கொண்டே இருக்கிறனால அது விகாரத்துக்கு உட்பட்ட திருஷ்டி என்று சொல்கிறோம். அல்லது திரஷ்டா. திரஷ்டானா பார்ப்பவன்.
ஆனால் ஆத்மாவோ உன்னிடம் இருக்கிறது, அது சாட்சாத் அபரோட்சம். அது எப்படி இருக்குது? நிர்விகார திரஷ்டா. உன் மனம் எத்தனை மாறினாலும் அது மாறாமல் அனைத்து மாற்றங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் அது நிர்விகார திரஷ்டா. மனம் எப்படிப்பட்டது? விகார திருஷ்டா. அந்த மனங்கிறது அகங்காரம்னு சொல்லலாம். மனம் சவிகார திருஷ்டா. ஆனால் அதை பார்த்து கொண்டிருக்கிற உன் ஆத்மா நீ, அது நிர்விகார திரஷ்டா என்று யாக்ஞவல்கியர் விளக்குகிறார். ஐந்தாவது ககோல பிராமணம். இதில் ஆறு கருத்துகள் இருக்கின்றன. ஒன்று, ஆத்மா ஷட் ஊர்மிகளற்றது. ஊர்மி என்றால் அலைகள். சமுத்திரம் என்பது அலைகளற்ற தண்ணீர். ஆனால் அதில் அலைகள் ஆறு விதமாக வந்து வந்து போகிறது. உடலிலே நமக்கு மரணமும் மூப்பும் உடலில் வருகிறது. பிராணனிலே பசியும் தாகமும் வருகிறது. மனதிலே மோகமும் சோகமும் வருகிறது. மொத்தம் ஆறு. உடல், பிராணன், மனம். உடலில் ரெண்டு, பிராணனில் ரெண்டு, மனதில் ரெண்டு, மொத்தம் ஆறு. இந்த ஆறு அலைகளும் ஓயாமல் சம்சாரத்தை தருகிறது. ஆனால் ஒருவன் அகங்காரமாக இருந்து இந்த ஷட் ஊர்மிகள், ஆறு ஊர்மிகளையும் ஆறு அலைகளையும் அலைகழிக்கப்படுகிறான், அல்லோலகல்லப்படுகிறான். இந்த அலைகளிலே இந்த அகங்காரம் என்கின்ற ஒரு மிதக்கும் பொருள் தூக்கி வீசப்படுகிறது. அலைகள் ஓய்ந்த பிறகு அகங்காரம் ஆத்மாவாக கடல் கலந்து விடுகிறது. இந்த ஆத்ம ஞானத்திற்கு கேட்டல், விதித்வா. இந்த இந்த ஒருவேளை இதை நீ இந்த ஷட் ஊர்மிகளிலிருந்து விடுபட வேண்டும். இந்த தத்தளிக்கின்ற அகங்காரம் ஆறு அலைகளிலும் தத்தளிக்கின்ற அழகா அலைகளை நிறுத்த வேண்டும் என்றால் அது ஆத்ம ஞானத்தினால் தான் முடியும். ஏனென்றால் அகங்காரம் சமுத்திரம், அலையல்ல. இந்த ஞானத்திற்கு என்ன செய்யணும்? விதித்வா, இதை குருவிடம் சென்று கேட்க வேண்டும். அந்த அது சிரவணம். மற்றும் யுத்தாய, கேட்டது மட்டுமல்ல, சந்நியாசம் என்கின்ற வாழ்க்கை முறையும் உனக்கு வேண்டும். விதித்வா யுத்தாய என்று அந்த சொல்லியிருக்கிறார். ரெண்டு முக்கியமானது. வாழ்க்கை முறையிலே கர்மயோகம் அல்லது சந்நியாசம் வேண்டும், தியாக வாழ்க்கை. இன்னொன்று, குருவிடம் சென்று ஞானத்தை பெற வேண்டும். குருவிடம் சென்று ஞானத்தை பெற்று, ஆனால் சந்நியாசம் இல்லாவிட்டாலும், சந்நியாசம் மட்டும் இருந்து கொண்டு சிரவண மனனம் செய்யாமல் இருந்தாலும் அது வேஸ்ட்டு, அது பயனல்ல. இந்த ஷட் ஊர்மிகளை அளக்க முடியாது என்று அங்கே பார்த்தோம். இவை ஞான வைராக்கிய சாதனங்கள். யுத்தாய என்ற சந்நியாசம் வைராக்கியத்தும், விதித்வா என்பது ஞானத்தையும் கொடுக்கிறது. ஒருவன் ஞானத்தையும் வைராக்கியத்தையும் பெற்ற பிறகுதான் இந்த வைராக்கியத்தின் மூலம்தான் விபரீத பாவனைகள் எல்லாம் நீங்குகின்றன. மூன்றாவது கருத்து, அனாத்ம இச்சைகளை விபாகம் செய்தல். அனாத்மா என்பது ஆத்மாவுக்கு வேறான சரீரம், மனசு, புத்தி போன்றதும் உலகம், இதெல்லாம் அனாத்மாக்கள். இந்த அனாத்மாக்கள் மீது கொண்டுகின்ற இச்சை எப்படிப்பட்டது என்றால், புத்திரேஷனா, வித்தேஷனா, லோகேஷனா என்று மூன்று ஏஷனைகள். இந்த மூன்றையும் அவர் விளக்கி தந்தார்.
அதன் பிறகு சாதன இச்சா, சாத்திய இச்சா என்று ரெண்டு பேசினார். இச்சைகள் சாதனத்தின் மீது உண்டாகிறது. எனக்கு இன்பம் தருகின்ற ஒரு பொருள் இருக்குதுன்னு வைங்க, அதுக்கு ஒரு ரேடியோ போட்டியாக இருக்கலாம், அது வந்து டிவி பாக்ஸாக இருக்கலாம், அது செல்ஃபோனில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளை பார்ப்பதாக இருக்கலாம். இது வந்து அந்த சாதனம் செல்ஃபோன். அந்த செல்ஃபோன் மேலே தான் உனக்கு இச்சை இருக்குதா? இல்லை, அதிலிருந்து கிடைக்கிற ஆனந்தத்தின் மீது உனக்கு இச்சை இருக்கிறது. அது பேர் சாத்திய இச்சா. போக இச்சா, விஷய இச்சா. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? விஷய இச்சாவை நீக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு சாதன இச்சாவை நீக்கினா போதும்னு நினைக்கிறாங்க. ஒருவன் சாதனத்தை பிடுங்கிறதுனாலையோ, யூடியூப்பை பார்க்காம அவனுக்கு எதுவும் கேள்வியும் கேட்காம எழுத்துறதுனால உள்ளே இருக்கிற சாத்திய இச்சா போயிடுமா? எனவே ஒருவன் சாதன இச்சாக்களை நான் இனிமேல் அதை பார்க்க மாட்டேன், இதை சாப்பிட மாட்டேன், இதை செய்ய மாட்டேன் என்று சொல்வதனாலேயே அவன் அதிலிருந்து விடுபடுவது இல்லை. உள்ளே அந்த சாத்திய இச்சான்னு சொல்லுகிற அதனால் பெறுகின்ற பலன் எனக்கு வேண்டியதில்லை என்று சாத்திய இச்சாவை நீக்கினால்தான் சாதனத்தையும் அவன் நிராகரிக்க முடியும். சாத்திய இச்சாயை விடாமல் சாதன இச்சையை விட முடியாது என்று சொன்னார். சாதன இச்சையை மட்டும் விட்டவன் மித்தியாச்சாரி. சாதன இச்சை விட்டவன்னா, நான் பாருங்கள், என்கிட்ட செல்ஃபோனே கிடையாது, நான் பாருங்கள், நான் நான் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டேன், நான் எந்த இதுவும் அதெல்லாம் கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை என்று சாதனங்களையெல்லாம் நீக்கிவிட்டவன் சாத்தியத்தை உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறான். என்னைக்கா ஒரு நாள் யாரும் பார்க்கவில்லை என்றால் அவன் செய்திடுவான். அப்படிப்பட்டவன் மித்திய ஆச்சாரி, பொய்யான நடவடிக்கை உடையவன் என்று அவன் நான் சொல்கிறார். ஐந்தாவது கருத்து, முக்தனிடம் முக்தனிது அதாவது ஜீவன் முக்தியை என் உடையவன் எப்படி இருப்பான், அவனுடைய லட்சணம் எப்படி இருப்பான் என்று கேட்பதற்கு அவன் எப்படி இருப்பானோ அப்படி இருப்பான் என்று சொல்லிவிட்டார். அதுதான் சொன்னார். ஜீவன் முக்தன் இப்படி தான் இருப்பான் எதுவும் பொட்டி போட்டு லிஸ்ட் போட்டு வச்சிருக்க முடியாது. அந்த லிஸ்ட்டில் இருக்கபடி நான் இருக்கிறானான்னு நீங்களாம் செக் பண்ண முடியாது. ஜீவன் முக்தன் ஜீவன் முக்தன் அவனுக்கு மட்டும் தெரியும். அவன் எப்படி இருந்தானோ அப்படியே தான் உலகத்திற்கு தெரிவான். அவனுக்கு தெரியும், என்னிடம் விபரீத பாவனையற்ற பரமசாந்தம் என்னிடம் இருக்கிறது, சாந்தம் அதிகச்சதி என்று சொல்கிறார்கள். ஆத்மாவுக்கு அநிதார்த்தம் என்று அழியும் பொருள், மித்யாவுக்கு ஒரு பொருள் அங்கே தரப்பட்டது. இவ்வாறு ஆறு விஷயங்களை நாம் அந்த பிராமணத்தில் பார்த்தோம். ககோல பிராமணம் முழுமையான வேதாந்தத்தையும் ஒற்றை மந்திரம் கொண்டது. அதில் ஒரு மந்திரம் தான் இருந்தது, அதில் முழு வேதாந்தமும் பார்த்தோம். அடுத்து வரும் ஆறு ஏழு எட்டு பிராமணங்கள், இனிமேல் கார்கி பிராமணம், அதிலிருந்து ஒரு அது ஒரு தொகுதியாக அமைகிறது. இது வரைக்கும் ஐந்து, ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் ஒரு வேதாந்தத்தையும் உபாசனையும் சொல்லுது. ஆறு ஏழு எட்டு வந்து அது ஒரு தொகுதி. அதில் ஒரே விஷயம்தான் பேசப்படுகிறது, சர்வாந்தரம் என்பதை பற்றிய பேச்சு.
எல்லாவற்றுக்கும் ஆதாரம் எது என்ற பேச்சு. இதை கார்கி என்பவள் துவங்கி வைக்கிறாள். கார்கி பிராமணம் ஆறாவது. கார்கி என்ற பெண் ஆந்தரங்களை பற்றி, எந்த ஆந்தரம்னா பரிமாணங்கள், அனுபவங்களை பற்றி ஒரு ஆந்தரம் கேட்கிறார். அதுக்கு அவர் எச்சரிக்கிறார், இதுக்கு மேலே லாஜிக்கலாக கேட்டாலும் உன் தலை சுற்றிடும் அப்படிங்கிறார். இப்போ பரிமாணங்களுடைய எல்லை, க பரிமாணங்களுக்கு இந்த உலகங்களுக்கு எல்லை எது, அதனுடைய ஆதாரம் எது என்று கேட்கிறாள். அதே போல் அனுபவங்களுக்கும் ஆதாரம் எது என்று கேட்கிறார். இது யுத்தியினாலெல்லாம் அங்கே சொல்ல முடியாதம்மா, நீ சிரவணம் என்கிற முறையில் குருவிட்ட வேதத்திலிருந்து நீ பொருள் புரிந்து கொண்டால் தான் முடியுமே தவிர என்ன லாஜிக்கலாக சயின்டிஃபிக்காக உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கேட்காத, உனக்கு அதுக்கு மேலே செல்ல முடியாது என்று அவர் தடுத்து விடுகிறார். அவள் அதோடு நிற்கலை, வாய்ப்பு கிடைக்கும் போது மறுபடியும் கேட்டுடணும்னு காத்துட்ருக்கிறார். அது மறுபடியும் நடக்கும். ஏழாவது பிராமணம் அந்தர்யாமி பிராமணம். அந்தர்யாமி என்கின்றவன் மாயையோடு கூடிய காரண காரண பிரபஞ்சத்தோடு கூடிய சைதன்யம். பிரம்மம் காரண அவ்யக்தமாக காரண பிரபஞ்சத்தை தன்னிடம் வைத்து கொண்டிருந்தால் அது அந்தர்யாமி என்று பெயர். அதுவே காரியப்பட்டு வரும்பொழுது ஹிரண்யகர்பன் என்றும் விராட் என்றும் அவருக்கு பெயர். அந்தர்யாமி என்பது பிரம்மம்தான். ஆனால் தன்னிடம் இந்த சிருஷ்டிக்க வேண்டிய ஜகத்தை நினைத்து கொண்டிருக்கிறது. அது நினைவில் வைத்து கொண்டு எப்பொழுது நம்ம உற்பத்தி பண்ணலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார். அவர் உற்பத்தி செய்த பிறகும் அந்தர்யாமியாக சிருஷ்டிக்கப்பட்ட சூக்ஷ்ம ஸ்தூல பிரபஞ்சத்திலே புகுந்து மனதிலும் பொருளிலும் எல்லாவற்றிலும் அத்தியாத்மம் அதிதெய்வம் அதிபவம் அனைத்திலும் நிறைந்திருந்து அவர் செயல்படுகிறார். அந்தர்யாமி, உள்ளிருந்து நியமனம் செய்பவர். அவனின்றி ஓரணுவும் அசையாது என்பதால் அவர் எல்லாவற்றிலும் உள்ளே இருப்பதனால், அந்த பொருளாகவே இருப்பதால் அவர் எல்லாவற்றையும் அவர் ஆட்டு வைப்பதில் என்பதில் எந்த அதிசயம் இல்லை. அந்த அந்தர்யாமியை பற்றிய கேள்வி. பிரம்ம சைதன்யம் தான் அந்தர்யாமி. அப்போ ஏன் அந்தர்யாமின்னு அவருக்கு பேர்? ஏனால் மாயைக்குள்ளே புகுந்து மாயைக்குள்ளே இருக்க அத்தனை நாமரூபங்களையும் அவர் வெளிக்கொண்டு வருவதால் அவர் அந்தர்யாமி. அந்த அந்தர்யாமி இந்த மாயைக்குள்ளே புகுந்து மாயையை வெளிப்படுத்தி விபாகம் செய்யும் பொழுது ஒன்று தோன்றுகிறது. அது பேர் கிரண்யகர்ப்ப தத்துவம். அது வாயு தத்துவம். அது நாடி பிராணனானது சூத்திரம் என்றும் நாம் பார்த்தோம். அதை சூத்திராத்மா என்றும் நாம் விளக்கினோம். இந்த ஆகாசம் என்கின்ற அந்தர்யாமி தன்னிலே பிராணன் என்கின்ற வாயுவை நிரப்பிக் கொள்கிறார். எனவே அவருக்கு ஆகாசம் என்று பெயர். அப்போ அந்தர்யாமி ஆகாசம் என்றால் ஹிரண்யகர்பரை அதில் நிரம்பிய வாயு பிராணன் என்றும், அது நாடிகளாக உற்பத்தி செய்து அது ரூபங்களாக ஆகும் பொழுது விராட் என்றும் நாம் அதை அழைக்கின்றோம்.
அந்த அந்தர்யாமி தான் ஜீவர்களாகிய பண்டிதர்களே உங்களுடைய ஆத்மா என்று அவர் சுட்டி காட்டுகிறார். எட்டாவது பிராமணம் அக்ஷர பிராமணம். இந்த அந்தர்யாமியை பேச்சு முடிஞ்ச பிறகு அந்தர்யாமிக்கும் ஆந்தரம் இருக்கிறதா? அவருக்கும் இருக்கிறது. அது பெயர் தான் அக்ஷரம் பிரம்ம. அழிவற்ற அக்ஷரம், சரம் என்றால் அழிவது, அக்ஷரம் என்றால் அழியாத மாறாத தோற்றம் ஒடுக்கம் இல்லாத பிரம்மம். அதில் இருபத்தி மூன்று குணங்களை கூறினார். அதற்கு இந்த பிரம்மத்திற்கு இருபத்தி மூணு குணங்களுக்கு, அது குணமற்றது. இந்த குணம் இல்லை, இது குணம் இல்லை, குணம் இல்லைன்னு இருபத்தி மூணு சொல்கிறார். அது பார்த்தா அது குணம் இருப்பது போல தெரியும். அந்த குணங்களெல்லாம் இல்லை. அதுக்கு ஒன்று, அது உண்ணாது உண்ணப்படுவதும் இல்லைன்னு கடைசியாக முடித்தார். அப்படியே என்ன, ரெண்டு இல்லைன்னு அர்த்தம். அது உண்ணாது. ஒருவேளை அது உண்ணாதுன்னா இட்லி கூட எதையும் உண்பதில்லை, ஆனால் அது உண்ணப்படும் பொருளாயிடுது. அதனால் ஒருவேளை ஜடமா இல்லை இல்லை, அது உண்ணப்படுவதும் இல்லை என்று பிரம்மத்திற்கு அவர் கொடுத்தனார். இந்த இருபத்தி மூணு குணங்களையும் நீக்கிய நிர்குணம்தான் பிரம்மம். அந்த பிரம்மம் மாயையில் இருந்து, மாயை தான் நியதிகள், மாயையில் தான் எப்படியெல்லாம் நடக்கணுங்கிற வரிசை கிரமம் இருக்குது. உங்ககிட்ட ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க, இதன்படி நீங்கள் இந்த ஃபங்க்ஷன் நடத்தி கொடுங்க. முதல்ல இறை வணக்கம், வரவேற்புரை, அதுக்கப்புறம் அவங்களுக்கு மரியாதை செலுத்துதல், அப்புறம் வந்து சிறப்புரை, அதுக்கப்புறம் வந்து நன்றியுரை, அதுக்கப்புறம் டீ காஃபி, இதெல்லாம் தாங்க அஜெண்டா அப்படின்னு சொல்கிறோம். அஜெண்டானா நிகழ்ச்சி நிரல். ஒரு ஃபங்க்ஷன் நடக்குன்னா இதெல்லாம் இருக்குது. பிரம்ம சிருஷ்டி பண்ண போகுதுன்னா அதில் முதல்ல என்ன, ரெண்டாவது என்ன, மூணாவது என்ன, எதுக்கப்புறம் எது, எதுக்குள்ளே எதெல்லாம் இருக்கிறது என்பதெல்லாம் ஒரு அஜெண்டா. அதை நியதி என்று சொல்கிறோம். அந்த நியதி பிரம் இந்த பிரபஞ்சம் தோன்றி முடிஞ்ச பிறகும் கூட உள்ளுக்குள்ளேயே இருந்து கொண்டு மேலும் நியதிகளை காட்டுப்படுத்துது. அந்த நியதியாக இருப்பது தான் இந்த அந்தர்யாமி என்று அங்கே சொல்லப்பட்டது. அதிலேயும் மனிதனாக பிறப்பதில் உள்ள பெரிய புண்ணியம் என்ன, அதன் பயன் என்ற என்பதையும் சொன்னார். மனிதன் உடலில்தான் ஞானம் கிடைக்கும். தேவ சரீரத்திலேயோ மிருக சரீரத்திலேயோ ஞானம் கொடுக்க குரு இருக்க மாட்டார். தேவலோகத்தில் குரு இருப்பாரா? குருவே பிரம்மம். அவர் எங்கள் லோகத்தில் வசிக்கிறவராக இருப்பார். அவர் பிராரப்தம் இருப்பதனால பூமியில் மனிதனாக இருப்பதுக்கு மட்டும்தான் வாய்ப்பே தவிர, அவர் அந்த சரீரம் போன பிறகு தேவலோகத்தில் வந்து நான் டீச் பண்ணுறேன்ட்டு ஆத்ம வித்யாலாம் கட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க. சொர்க்கம் போனவங்களும் இதை கேட்க வரலை, நாங்கள் அனுபவித்து வந்திருக்கோம் புண்ணியத்தை, நாங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கி என்னென்ன அனுபவிக்கணும் அதை பண்ணுறோம், நீங்கள் கொஞ்சம் விலகி நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மனித உடம்பில் மட்டுமே, மனித குருனால் மட்டுமே இந்த ஞானம் கிடைக்கும். மனித குரு, மனிதன், இந்த ரெண்டும். எனவே நரஜன்மம் எவ்வளவு முக்கியமானது என்று பாருங்கள். பிரம்மத்தை பிரம்மம் என்று பிரம்மத்திற்கே காட்டி கொடுக்கின்ற ஒரே வாய்ப்பு இந்த பூமியிலே மனிதனுக்கும் மனிதனாகிய குருவுக்கும் மனிதனாகிய சீடனுக்கும் தான் உண்டு, வேற யாருக்கும் கிடையாது.
இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி உயிரினங்கள் இருக்குது, எத்தனையோ உடம்புகள் வானுலகத்திலும் சொன்னதுக்கு, ஆனால் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் ஏதோ ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு குரு சொல்லிக் கொடுக்கிறார் என்று இந்த நர ஜன்மத்தின் உண்மையான பலனை இந்த மந்திரம் எடுத்து சொல்கிறது. முடிவானது சாகல்ய பிராமணம். இங்கே ஹிரண்யகர்பரை பற்றிய பேச்சு நாம் ஆரம்பித்தோம். ஹிரண்யகர்பனுடைய அமைப்பு, கட்டமைப்பு, அதில் தெய்வங்கள் எப்படி இருக்கின்றன, தெய்வங்களுடைய தொகுதிகள் எப்படி ஹிரண்யகர்பர் ஆகிறது, எப்படி அவர் செயல்படுகிறார் என்பதையெல்லாம் பார்த்தோம். அது இந்த ஹிரண்யகர்பர் உபாசனம் இருபத்து மந்திரங்களிலே இருபத்தைந்து மந்திரங்களே கூறப்பட்டது. அதில் ஹிரண்யகர்ப்ப உபாசனம், பஞ்ச ஹிரண்யகர்ப்ப உபாசனம், அதாவது திசைகளெல்லாம் வச்சு நம்ம பேசியதும் எல்லாம் பார்த்தோம். எட்டு விதமாகவும் ஆயதனம், ஜோதி, அதிஷ்டானம் என்றெல்லாம் நம்ம உபாசனைகளெல்லாம் பார்த்தோம். அது ஹிரண்யகர்ப்ப உபாசனம். பிறகு இருபத்தைந்து மந்திரங்கள் இது முடிந்தது. இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டில் மனித உடலை மரத்திற்கும் ஒப்பிட்டு சொன்னார். அதன் பிறகு எப்படி மனிதன் பிறக்கிறான், அவன் ரேதசிலிருந்து பிறப்பதோ விதையிலிருந்து மரம் பிறப்பதோ மாதிரி அல்ல, அதெல்லாம் உடல் உடலை உண்டாக்குகிறது. ஆனால் மனிதன் பிறப்பது என்பது இந்த விதையிலிருந்தோ ஆணிலிருந்து ரேதசிலிருந்தோ அல்ல, அவன் பிறப்பது பிரம்மத்திலிருந்து அவன் வெளிப்பட்டு பிரம்மத்தில் மறைகிறான் என்று அங்கு சொன்னார். அதன் பிறகு சங்கரனுடைய பிரம்மானந்தத்தை அனுபவிக்க முடியுமா, அடைய முடியுமா என்பது விசாரிக்கப்பட்டது. இது அடையும் பொருளோ அனுபவிக்கும் பொருளோ அல்ல, அவன் சாட்சாத் அவனே பிரம்மம், அவன் எதற்கு அனுபவிக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டார். பின் அவனுடைய நிலைதான் என்ன என்று சொன்னால், அவன் நான் எல்லா விதமான விபரீத பாவனைகளும் இழந்துவிட்டு நீக்கிவிட்டு நான் பிரம்மம் என்கின்ற ஞானத்தில் இருக்கின்றது தான் அவனுடைய பரமசுகம், அதுவே அருள், அதுவே பரமசாந்தம் என்று சங்கரர் சொன்னார். ஞானி அனுபவிப்பதில்லை, அவன் அதுவாகவே இருக்கிறான். அவன் அதுவாக இருக்கும் பொழுது அவனுக்கு எதற்கு அனுபவம்? அவன் அவனிடம் இல்லாததை தான் அனுபவிக்க முடியும். நான் இது வரைக்கும் நான் வந்து வெளிநாடு நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னால், ஏரோப்ளேனில் ஏறினதில்லைன்னா அவன் அதில் ஏரோப்ளேன் ஏறி தான் அனுபவிக்கணும். இவனே விமானியாக இருந்தான்னா இவனோட தொழிலே, அவன் எதுக்கு விமானத்தில் ஏறி பார்க்கணும்னு சொல்லுவான்? எவன் ஒருவன் தன்னிடம் இல்லையோ அதைத்தான் அனுபவிப்பான். தன்னிடம் அனைத்தும் ஆகின்ற பிரம்மம் இருக்கும் பொழுது அந்த பிரம்மம் தன்னிடம் இல்லை என்று இருந்தால் அவன் அனுபவிக்கணும். தானே பிரம்மமாக இருக்கும் பொழுது அவன் எப்படி அதை அனுபவிப்பான்? அவன் இன்னொன்றாக அனுபவிக்க மாட்டான். நானே பிரம்மம் என்ற நினைவு ஞானமே அவனுக்கு ஆனந்தம். நான் பிரம்மம் என்கின்ற ஞானமே ஆனந்தமாகிறது. இவ்வாறு மூன்றாம் அத்தியாயத்தின் முழுக்க சா ஒன்பது பிராமணங்களையும் சாராம்சத்தையும் பார்த்து முடித்தோம். நிறைவு செய்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.